ஷோ, குக்கிங் ப்ரோக்ராம் வேறு செஃப்பை கூட்டின்னு வர சொன்னாங்க. அவன் வேற வர முடியாதுன்ட்டான். என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே. சரி, அங்கே போய் எதனா சமாளிப்போம்.
தம்பி தம்பி.
என்னப்பா?
ஆ, ஒரு 500 ரூபா இருந்தால் கூட நாளைக்கு குத்துறேன்.
வணக்கம். 500 ரூபாவா? வேண்டாம் அண்ணா, 500 ரூபா இல்லைண்ணா, 1000 ரூபா தரேன். ஒரு சின்ன வேலை பார்க்கணும், போலாமா?
பாத்தியா, வேலை செஞ்சாதான் தருவேன்ற. கை மாத்தா கூட்டினேன், திருப்பி குத்துடுறேன்.
அண்ணா, வேலைன்னா ஏதோ கஷ்டம் வேலைன்னு நினச்சிக்காதண்ணே.
ம். ஆ.
சாப்பிட்றது தான் வேலை.
எது, சாப்பிட்றது தான் வேலையா? அதுக்கு 1000 ரூபாய் தரேன் நீங்க?
ஆமாண்ணே, வாங்க போகலாம்.
ஆ.
ஆனால் ஒன்று, சாப்பிட்டுட்டு அதை எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ம்.
நல்லா இருந்தாலும் நல்லாவே இல்லைன்னு சொல்லணும். ஓகேவா?
சாப்பிட்றது நல்லா இருந்து ஏன் நல்லா இல்லைன்னு சொல்லணும்?
நீங்கள் தான் செஃப் ஆச்சே.
ஆ, சப்பா? சாப்பிட்றது அது என்ன சப்பு?
ஐயோ, சப்பு இல்லைண்ணா, செப்பு. குக்குங்களுக்கெல்லாம் ஹெட்டு தான் செப்பு.